உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அரை கிலோ சிக்கன் வச்சு ஒரு சூப்பரான lemon chicken எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து lemon chicken வந்து நிறைய வெரைட்டிஸில் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு சிம்பிளான ரெசிபியாக தான் இது செய்ய போகிறோம். காரம் இதெல்லாம் பெருசாக இல்லாமல் ரொம்ப மைல்டான இது கொடுத்து எந்த விதமான மசாலா, ஆனியன் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான lemon chicken எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த lemon chicken செய்ய மூணே மூணு ஸ்டெப் தான். அந்த சிக்கனை மேரினேட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதை டீப் ஃப்ரை பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதை சில இன்க்ரீடியன்ஸ் போட்டு சாத்தே பண்ணுறோம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். முதல்ல நம்ம சிக்கன் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். சின்ன சின்ன பீசஸ், ஒரு டுவெண்ட்டி கிராம் சைஸில் பீசஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இதில் ஒரு ஒரு லெமன், ஒரு முழு லெமனும் கொஞ்சம் சால்ட் போட்டு இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லெமன் அண்ட் சால்ட் போட்டோம். இதை நல்லா பெரட்டி விட்டு மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இதை மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு நல்லா சுருக்குன்னே இருக்கட்டும், புளிப்பு நல்லா சுருக்குனே இருக்கட்டும். ஏன்னா இது lemon chicken அப்படிங்கிறதுனால புளிப்பு நல்லாவே இருக்கும். ஸோ உப்பு வந்து இதுலேயே கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி பொரிக்க போகிறோம். ஸோ கார்ன்ஃப்ளவர் நம்ம உப்பு ஆட் பண்ண மாட்டோம். அதனால் இதுலேயே உப்பு வந்து நார்மலாக நல்லா உரைக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டோம். இப்போது இந்த மேரினேஷன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து நம்ம பொரிக்கணும். நம்ம ஒரு வடைச்சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சிட்டோம். பற்ற வச்சு இது பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூகா சூடாகட்டும். ஒரு முக்கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கோம். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி அந்த மேரினேஷன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டு பெரட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து நம்ம சால்ட் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம மேரினேஷன் நல்லா சால்ட் போட்டிருக்கோம். அது இல்லாமல் இந்த டிஷ்ஷு ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம சால்ட் ஆட் பண்ணுவோம். அதனால் சால்ட் சேர்க்க தேவையில்லை. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ அந்த மேரினேட் பண்ண சிக்கனோட போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த இதை வந்து முக்கால்வாசி அதில் சேர்த்துக்கிட்டோம். மீதி கொஞ்சம் வந்து இதில் நிப்பாட்டி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம வதக்கி எடுக்கிறதுக்கு வேணும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டாக இருக்க சமயத்தில் இதை எடுத்து போட்டுக்கோங்க. இப்போது சிக்கன் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆகிருக்கும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி விட்டுற வேண்டாம். இந்த ஒயிட் கலர் பதத்திலே நம்ம எடுக்கணும். ஸோ இப்போது நல்லா வெந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை நம்ம நல்லா எடுத்துடலாம்.
இப்போ சிக்கன் வந்து நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்ததாக நம்ம பேன் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நெய்யை சூடுபடுத்திடலாம். இப்போது நெய் வந்து நல்லா சூடாக இருக்கும். முதல்ல நம்ம கொடை மிளகா, ஒரே ஒரு கொடை மிளகா எடுத்து டைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை முதல்ல இதில் சேர்த்துக்கலாம். இந்த கொடை மிளகா ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிறது இல்லை, சும்மா நெய்யில் ஒரு ஒரு நிமிஷம் சாத்தே பண்ணால் போதும். அடுத்ததாக நம்ம ஒன்றரை லெமன் வந்து இன்றைக்கி அரை கிலோ சிக்கனுக்கு ஒன்றரை லெமன் எடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி ஒரு லெமன் வந்து நம்ம மேரினேஷன் கொடுத்துட்டோம். மீதி அரை லெமன் இருக்குது. அந்த அரை லெமன் ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெப்பர் பவுடர். இதில் வெறும் புளிப்பு உப்பு மட்டும்தான் இருக்குது, காரம் வேணும். ஸோ காரத்துக்காக தனி மிளகுத்தூள் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம ஏன் வந்து இது எல்லாத்தையுமே நெய்லேயே சேர்த்துறோம்னா, நெய்லேயே சேர்த்தும் போது தான் அந்த குடமிளகால வந்து இந்த ஃப்ளேவரில் ஏறும். அப்புறம் நம்ம சிம்மில் வச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்த அந்த தண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கெட்டியாயிடுச்சு, கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சேர்த்து நம்ம சேர்த்துன அந்த மாவு அந்த மிளகு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் க்ரீமியாக வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக சால்ட் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப நேரம் இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டோம். ஃப்ளேமை ஒரு நிமிஷம் ஹையில் வச்சு இந்த சிக்கன் அந்த நம்ம போட்ட அந்த சாசியான மசாலா இதெல்லாமே நல்லா ஒன்று சேரட்டும். அவ்வளோதான், நல்லா சாத்தே பண்ணி எடுத்துட்டோம். கடைசியாக வேணும்னா சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் வெங்காயத்தாள்னு விற்கும், அது ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்க. அது வாங்கி பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் மேலே தூவி சர்வ் பண்ணும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான ஈஸியான lemon chicken ரெடி. இது எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பரான அந்த lemon chicken எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் செஞ்சதுனால டேஸ்ட் எப்படி இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். நம்ம லெமன் புளிப்புக்காக சேர்த்துருக்கோம், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதே மாதிரி இதில் பெப்பர் சேர்த்துருக்கோம், அந்த பெப்பர் காரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகா சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு பீஸ் சிக்கன், ஒரு பீஸ் குடமிளகா நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துருக்கோம். ஸோ ரெண்டையும் சேர்த்து எப்படி இருக்குன்னு பார்த்தா இதில் மெயின் விஷயமே நம்ம அந்த குடமிளகா நெய்யெல்லாம் ஊற்றி அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு அந்த சாஸ் வந்து கரெக்டான பதத்துக்கு செஞ்சு அந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொட்டி, நான், அப்புறம் நீங்கள் வீட்டில் சப்பாத்தி, பரோட்டா எது செஞ்சாலும் அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ரொம்ப ஒரு ஈஸியான, டேஸ்டியான, கொஞ்சம் புளிப்பான, சூப்பரான இந்த lemon chicken எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்ல பதிவிடுங்க. நாங்கள் செஞ்ச இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தினந்தோறும் இது போன்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.